இது வரைக்கும் இந்தியாவுல மத கலவரமே நடக்காத ஒரு மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். அந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஆனா அதே பெருமை இதுக்கப்புறமும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பெரிய சந்தேகம்தான். இதுக்கப்புறம் எது வேணாலும் நடக்கலாம். அதுக்கான ஒரு அச்சாரமாத்தான் திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல ஒன் ஃபோர் ஃபோர் போட்டாங்க, ஊரடங்கு உத்தரவு. யாரும் வெளியில வராதீங்க, நிலைமை மோசமா இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம், நிலைமை திரும்ப கட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருங்க, தேவையில்லாம வெளியில வராதீங்க. அதுக்கு காரணம் ஏதோ வந்து இயற்கை சீற்றமோ இல்ல வேற எதுனா பிரச்சனையோ தீவிரவாதிகள் உள்ள பூந்துட்டாங்களோ அப்படிலாம் கிடையாது. அதுக்கு காரணம் தீபம், தீவிரவாதி கிடையாது, தீபம். அந்த தீபத்தை ஏத்துறது பெரும் பிரச்சனை. தீபத்தை ஏத்துறது பிரச்சனை கூட இல்லை, தீபத்தை எங்க ஏத்துறதுன்றதுதான் பிரச்சனை. நூறு வருஷமா அந்த தீபம் அங்கதான் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. நூறு வருஷமா எந்த பிரச்சனையும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏத்துறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, பாக்குறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, கும்பிட போறாங்க பாத்தீங்களா பக்தர்கள், அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல அதுலயும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தர்கா வச்சு சிக்கந்தர் தர்கால அந்த ஆடு பலி கொடுக்கறதுக்காக போனாங்க. பலி கொடுக்க கூடாது, ஆட்டை வந்து நீங்க கொண்டு போய் வந்து அங்கே வெட்டக்கூடாது, ஆடு மாடு வெட்டக்கூடாது சிக்கந்தர் தர்கால. ஏன்னா அது திருப்பரங்குன்றம் புனிதமான மலை, இந்துக்கள் போற மலைன்னாங்க. அப்பயே வந்து ஆக்சுவலி எவ்வளவு பேருக்கு தோணுச்சுன்னு தெரியல, எனக்கு தோணுது அந்த இப்போ ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டுறவன் இந்து இல்லை அப்படின்னா ஊர்ல கருப்பசாமி கும்பிட்றவன் ஏன் இந்த பாண்டி கோயிலுக்கு போங்க, அங்கே கருப்பணசாமி கோயில் இருக்கு, அழகர் கோயில் போங்க கருப்பணசாமி கோயில் இருக்கு, மாரியம்மா இருக்கு, எவ்வளவோ கோயில்கள்ல ஆடு மாடெல்லாம் நம்ம வந்து பலி கொடுக்குறோம். அது நேர்த்தி கடனா செஞ்சு, அதாவது அதை கொலை பண்ணி அது வந்து புனிதம் கட்டு, அது கொடுத்தாத்தான் நமக்கு மனசு நிம்மதியா இருக்கும், வேண்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப அவங்கெல்லாம் வந்து இந்துக்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள, அவங்களெல்லாம் வந்து இந்துக்களா சேர்த்துக்க மாட்டாங்களான்ற ஒரு பெரிய, சார் நமக்கு ஒன்றும் பெருசா வந்து அந்த அறிவெல்லாம் இல்லை, பழக்கம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அப்படித்தான் இருந்தாங்க. நம்ம சாமிக்கு சாராயம் படைக்கிறதெல்லாம் கூட இருக்குது, அது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. அதாவது அதெல்லாம் வந்து சாமியிலேயே சாதி குறைந்த சாதியா சாமியா அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. இப்ப அந்த தீபத்தை கொண்டு போய் நாங்க திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லபடியா முடிஞ்சது. அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக்சுவலி திருவண்ணாமலை தீபம் தான் தீபம் ஒரிஜினல்னு சொல்லுவாங்க பத்தில. இப்ப எவ்வ எவ்வளவோ இடங்கள்ல வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயில் இருக்கலாம், திருப்பதி கோயில் தான் வந்து பெருமாளுக்கு வந்து அட்ரஸ், பர்மனன்ட் அட்ரஸ். அந்த மாதிரி தீபம் அப்படின்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை தீபம் தான் தீபம். மற்றதெல்லாம் வந்து பிரான்ச்சஸ், அங்கே வந்து நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம ஏற்றிக்கிறது. இப்ப அங்க திருப்பரங்குன்றம் மலையில இங்கதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பிரச்சனை ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
அது பிரச்சனை தான் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கே தவிர அது எங்கே ஏத்துறதுன்றது வந்து அந்த சாமி கும்பிட வர்றாங்க பார்த்தீங்களா, உண்மையில அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையா, பிரச்சனை யாரு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கானது. இப்ப இந்த பிரச்சனையை மறுபடியும் நல்லா திரி போட்டு தூண்டி விட்டது இன்னொரு தீர்ப்பு, ஒரு தீர்ப்பு. அதாவது போய் ஏத்து, நீ அங்கதான் ஏத்துற, ஏத்தணும் அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்துக்கே உத்தரவு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதுல வந்து அப்ஜெக்ஷன் பண்ண வேண்டியது கோயில் நிர்வாகம். அந்த தலைமை பட்டர் இருக்காரு இல்லைங்களா, அவர் தான் வந்து அப்ஜெக்ட் பண்ணணும். அவருக்கு முழு ரைட்ஸ் உண்டு, அவருக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. என்ன சொல்ல போனா, ஏன்னா ஒரு தீர்ப்பு இதுக்கு முன்னாடி நைன்டி ஃபோர்ல கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்புல கோயில் நிர்வாகம் அவங்க முடிவு பண்ணா, அதான் அந்த அர்ச்சகர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஆகம விதிப்படி அவங்க அவங்க தான் வந்து டிசைட் பண்ணணும் எங்க இதை ஏத்தணும், எது சரியான இடம். இது வரைக்கும் தீபம் ஏத்த, அதாவது நூறு வருஷமா பண்ணிட்டு இருந்த இடம் தப்பான இடம்ட்டாங்க. தப்பான இடம் அப்படின்னா முருகன் நேரத்துக்கு விட்டு வச்சிருப்பானா என்ன? ஒருவேளை இப்ப இவங்க பண்றது தப்பு, ஒரு அற ஒரு பேச்சு சொல்ற முருக பக்தர்கள்லாம் ஒண்ணு கூடி அந்த இடம் தான் வந்து சரியான இடம் சொல்லி அந்த இடத்துக்கு போறாங்க இல்லைங்களா, அதை தடுத்து அங்க பண்ண முடியாது, நான் ஏன் இஷ்டப்படிதான் பண்ணுவேன், முருகன் அதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒண்ணு பண்ணுது, ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ. அப்ப உண்மையிலே முருகனோட கோபத்துக்கு ஆளாகக்கூடியது யாரு? முருகனோட நம்ம அதாவது எல்லாரையும் விட நம்ம உயர்ந்தவன் முருகன்னு நம்ம நினைக்கிறோம். அவன் போக்குல விட்டுடலாமே. ஏன்னா இப்ப நீங்க அந்த உண்மையில பயமா இருக்கு சார், இதையெல்லாம் தாங்குற சக்தி நமக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா சாமியை காரணம் காட்டி, இங்க பிரச்சனை சாமிக்கு இல்ல, சாமியை காரணம் காட்டி ஏதாச்சும் ஒரு ஆதாயம், ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதாயத்தை அடைய பாக்குறாங்க பத்தியில அவங்களுக்கு. இதை சொல்றப்ப சில நேரங்களில் கோவம் வரும். நாம இத்தனை நாளா பழகிட்டு இருந்தவனை விரோதியா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கண்டிப்பா விரோதியா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது அந்த மனசு அந்த மைண்ட் அவங்க மாத்திடுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. சார் இப்போ அந்த தீர்ப்பு, அதாவது அங்கே வழக்கம் போல அந்த தீபத்தூண் இருக்கு இல்லையா, அந்த உச்சி பிள்ளையார்ட்ட அந்த தீபத்தூண்ல தீபத்தை ஏத்திட்டாங்க. அது எப்படா நீ அந்த இடத்துல தீபத்தை ஏத்தலாம்? அது கோர்ட்டு உத்தரவை மீறி நீ எப்படி பண்ணலாம்? கோர்ட்டு உத்தரவு முக்கியம் இல்லை சார், கோயில் உத்தரவு முக்கியம். அவங்க ஒரு அவர் எந்த காரணத்துக்காக அதை வந்து அவர் இந்த இடத்துல ஏத்தணும்னு சொன்னாருன்றது தெரியல. ஒரு கால அவகாசம் கொடுக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பர்ட்ஸோட வந்து ஒப்பீனியன் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி அங்கேதான் அதை வந்து ஏத்திக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்ற ஒரு ஆதாரம் ஏதாச்சும் இருந்தா கொடுங்கன்னு கேட்கலாம். வழிபாடு முறை ஏதாச்சும் இருந்துச்சா? ஒரு தூணு, அந்த தூணு சில பேர் அது தீப தூணுன்றாங்க, சில பேர் அது சர்வே தூணுன்றாங்க. நில அளவை, அதான் இந்த இடத்துல இதோட வந்து எல்ல முடியுது அப்படின்ற அந்த அளவக்கல்லுன்றாங்க.
ஆனா அவரு எதையுமே ஏத்துக்காம இங்கதான் நீங்க ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு ஒரு உத்தரவை திடீர்னு தூக்கி போட்டாரு. கோயில் நிர்வாகம் அது இல்லைங்குது. ஆனா அந்த உள்ள உண்மையிலே ஒரு முரு ஒரு சாமி கும்பிட போறோம், சாமி கும்பிட போறப்ப சண்டை போட்டு கலவரம் பண்ணி அந்த இடத்த வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு பயமுறுத்துற மாதிரியான ஒரு விஷயத்த பண்றதுக்கு மனசு வருமா என்ன? இன்னைக்கு அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லா அவங்க போனதை பார்க்கணுமே. இன்னைக்கு அந்த கோயில், அதான் எனக்கு தெரிஞ்சு அங்க தீபம் ஏத்துறதுக்காக போற மாதிரி தெரியல. அந்த தர்காவை ஏதாச்சும் பண்ணி ஒன்னா இருக்கிற ஊரை ரெண்டா ஆக்கிடலான்ற பிளானு கொண்டு வந்துட்டாங்களான்றது தெரியல. ஏன்னா அவங்க அங்கே அந்த எஃபெக்ட் கண்டிப்பா கீழே வேற லெவல்ல வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இதை எப்படி முதல்ல அணு இதை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் இப்ப ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இதை கட்டு இப்போதைக்கு கட்டுப்படுத்த, ஆனா இனிமேல் அதை விடுவாங்களான்றது தெரியல. எந்த அளவுக்கு இதை வந்து எடுத்துட்டு இவங்க போவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க அப்படின்றதும் புரியல. ஒவ்வொருத்தரும் இப்ப உள்ளுக்குள்ள திருப்பரங்குன்றத்துல பயந்துகிட்டே கிடப்பாங்க. நான் ரெண்டு சைடு சொல்றேன், ஹிந்துக்கள் சைடுன்னு சொல்றேன், முஸ்லீம்கள் சைடுன்னு சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் நமக்குள்ள இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எல்லாம் வந்ததே இல்லையே, இப்ப ஏன் திடீர்னு வருது, உள்ளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயம் வரும். ரெண்டாவது, எப்படி முருகன் கோயில் மேல நமக்கு அவ்வளவு பாசம் இருக்கோ, சிக்கந்தர் தர்கா மேல அவங்களுக்கும் அவ்வளவு பாசம் இருக்கத்தானே செய்யும். அவங்க அது நமக்கு அவர் முக்கியம்னா அவங்களுக்கு அவங்க முக்கியம் தானே. அதை நீ தூக்கணும், அதை இடிக்கணும், ஒண்ணும் இல்லை, லேசா போயிட்டு அவங்களுக்குள்ள வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப பண்ணிட்டாங்கன்னா போதும், அது அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷனா மாறி போயிடும். சாமி கும்பிட போறது எதுக்காக? சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக, பயமா இருக்கணுன்றதுக்காகவா? இல்ல எவ்வளவு பேர் உண்மையிலே இதை அதை பாக்குறப்ப, அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லா போறதை பாக்குறப்ப வெறி ஏறி போயிட்டு பிடிச்சி இந்த ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி சூறையாடுவாங்க பார்த்தீங்களா? அந்த ரேஞ்சு முருகன் கோயில் கதவை உடைச்சு போயிருக்காங்க சார். நீ எப்படி அதை பண்ண? உண்மையிலேயே அந்த மனசு ஒரு பேச்சு சொல்ல, ஒரு மனசு வருத்தப்பட்டு முருகனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சா அத்தனை பேர் ஆயிரக்கணக்கான பேர் அவனுக்குள்ள உட்காருங்க, தீபத்தை ஏத்துற வரைக்கும் நாங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம், சாப்பிட மாட்டோம், உண்ணாவிரத போராட்டம், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அது வேற விதமான ஒரு மரியாதையை உங்க மேல கொடுத்துரும். ஆனா இப்போ நீங்க இவ்வளவும் பண்ணதுக்கு காரணம் இந்த கலவரத்தை பண்ணத்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குமோன்றது பாக்குற என்ன மாதிரி ஒண்ணும் தெரியாதவங்களுக்கு வந்து தோணுது. வேற எதுவும் இல்லை. எது பண்ணாலும் சாமிக்கு பயனுள்ளதா இருக்கோ இல்லையோ, மக்களை பயமுறுத்தாத அளவுக்கு பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷம். நன்றி.